கல்வியை வைத்து எதிர்க்கட்சித் தலைவர் அரசியல் செய்ய வேண்டாம். தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேட்டி. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தென்திசையின் தீர்ப்பு என்ற ஒரு புத்தகத்தில் 40க்கு 40 என்ற வெற்றியை எவ்வாறு பெற்றோம் என்கின்ற யுத்தியையும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் ஆற்றிய பணியையும் தொகுத்து வழங்கியுள்ளார். இப்புத்தகத்தை திருச்சி தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட மணப்பாறை கிழக்கு, திருவரம்பூர் சட்டமன்ற தொகுதிகளில் இளைஞர் அணியினரால் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைக்கப்பட்ட நூலகங்களில் இப்புத்தகங்களை இடம்பெற வேண்டும் என சொல்லியிருந்தார். அதன்படி இன்றைய தினம் மணப்பாறை தொகுதியிலும் அதனைத் தொடர்ந்து திருவெறும்பூர் மற்றும் திருச்சி கிழக்கு ஆகிய நூலகங்களில் புத்தகங்களை வைக்க உள்ளோம். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் பல்வேறு இடங்களில் அரசு மற்றும் கட்சி நிகழ்ச்சிகளில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டார். பின்னர் மணப்பாறையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறியதாவது: கள்ளர் சீர் மரபினர் பள்ளிகளை இணைப்பை கண்டித்து அதிமுக சார்பில் 24ஆம் தேதி போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. எல்லா துறை சார்ந்து இருக்கின்ற பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று 2023-24ஆம் ஆண்டு அன்றைக்கு நிதி அமைச்சராக இருந்தவர்கள் ஒரு அறிவிப்பை அறிவித்தார்கள். அந்த அறிவிப்பு வந்த பின் அதற்கு தனி குழு அமைக்கப்பட்டு ஒவ்வொரு துறை சார்ந்து குழு அமைக்கப்பட்டு ஒவ்வொரு துறை சார்ந்து இருக்கின்ற அமைச்சர்கள் கருத்துக்களை என்னிடம் வழங்கினார். அது குறித்து அறிக்கை உள்ளது. ஆனால் அது குறித்து எந்த முடிவும் அரசு எடுக்கவில்லை. பல அமைப்புகளும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் தொகுத்து முதல்வரிடம் கொடுத்துள்ளோம். இறுதியாக முதல்வர் நல்ல முடிவை எடுப்பார்கள். ஒரு முடிவை எடுத்த பின் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தலாம். ஆனால் எடுத்த முடிவும் எடுக்கப்படாத நிலையில் வியூகத்தின் அடிப்படையில் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துவது எந்த விதத்திலும் சரியானது அல்லது. கல்வியை வைத்து கருத்துக்களை சொல்லுங்கள், ஆனால் கல்வியை வைத்து தயவு செய்து அரசியல் செய்ய வேண்டாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்வர் முடிவெடுத்த பின் தங்களின் கருத்துக்களை தெரிவிக்கலாமே தவிர யூகத்தின் அடிப்படையில் போராட்டம் நடத்துவது தேவையற்றது என்பது என்னுடைய கருத்து. இதேபோல் அரசு பள்ளிகளில் உள்ள ஹைடெக் லேப்களில் தனியாக ஆசிரியர் தேவை என்பதை நானும் உறுதி செய்கிறேன் என்று கூறினார். 3 ஆண்டுகளில் இந்த அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி உள்ளது. ஒன்றிய அரசு நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியை தர மறுப்பதுடன் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே தருவேன் என்று முதல்வரிடம் தெரிவித்துள்ளார்கள். இதில் எதிர்க்கட்சித் தலைவர் எந்த குரலும் கொடுக்காத நிலையில் இறுதி முடிவு எடுக்காத ஒரு விஷயத்திற்கு போராட்டம் என்பது 2026ஆம் தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு இப்போதே அரசியல் செய்ய நினைக்கிறார். ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை கைவிடுங்கள், தமிழக முதல்வர் நல்ல முடிவு எடுப்பார் என்று கூறினார்.
எடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம அதில் இன்னும் நம்ம எந்த காலம் எடுக்கல. இப்போ நம்ம எந்த ஒரு முடிவும் அதை சார்ந்து எடுக்கவில்லை. உங்களுக்கே தெரியும். இப்போ அந்த அறிவிப்பு அந்த அறிவிப்பாக இருக்கின்றது. இன்னும் நாம் ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணிட்டு கொண்டு தான் இருக்கின்றோம் நாங்கள். இது இப்போ சார்ந்து பல அமைப்புகளும் என்னை சார்ந்து அவர்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இதில் ஏன் இது வர வேண்டும், ஏன் இது வரக்கூடாது என்கின்ற கருத்துக்களையும் தெரிவித்திருக்கிறார்கள். இதை தொகுத்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அலுவலகத்தில் நாம் கொடுத்திருக்கோம். இது ஃபைனலாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இது சார்ந்து நல்ல முடிவுகளை எடுப்பார்கள்.
மற்றொன்று, ஒரு முடிவு எடுத்த பிறகு இந்த முடிவு எடுத்ததை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்லி நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்யலாம், நீங்கள் போராட்டம் செய்யலாம், உங்களை சார்ந்து அறம் சார்ந்து நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம். ஆனால் இன்னும் எந்த முடிவுமே எடுக்காமல் அந்த கருத்துக்களை பெறுகின்ற அளவில் தான் இருக்கின்றோம் என்று சொல்லும் பொழுது நீங்களாகவே ஒரு